நிமிஷம் அளவுல ஒரு ஆள் கதவை திறந்துட்டு கதவடியிலேயே நிக்குது போட்ட ஒரு மஞ்சன் கதவை திறந்து போட்டு நிற்க எனக்கு எந்த கணவர் தான் வந்து நிக்கிறாரு ரெண்டு நினைவில் இங்கே இங்கே வந்து அவரை கூப்பிட்டேன் கூப்பிட்டு பார்த்தா அவர் இல்லை இப்போ இவர் ரெண்டா வந்துருப்பாரு ரெண்டு நினைச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே இங்கே கூப்பிட அவன் கிட் லைட்டை போட்டேன் போட்டேன் இங்கே இங்கே கூப்பிட கள்ளன் கள்ளன் அண்டு சொல்ல உடனே வந்துட்டு இடுப்பில் இருந்த கத்தி எடுத்து கை கழுத்துல வச்சான் கழுத்துல வச்சுட்டு அண்டுட்டு கத்தி எடுத்து கழுத்துக்கு வந்துட்டு பாயம் மூடிட்டான் எந்த பாய மூடிட்டான் நான் அதுக்கு பிறகு கதைக்கல்ல உடனே கொடு என்னை கதை கட்டில தள்ளி விட்டுட்டு கட்டில தள்ளி விட்டு போது கொடியை அறந்தான் பாஞ்சி ஓடி போயிட்டான் முதல் சைக்கிளை வெறும் அதுக்கு பிறகுதான் நாங்க அவன் ஓடின பிறகுதான் பார்த்தா சைக்கிளை காண இல்லை வேற சைக்கிள் சைக்கிள் ஏற்கனவே எடுத்து ஒழுங்கை கேட்ட பூட்டை உடைச்சி சைக்கிளை ஏற்கனவே எடுத்து வச்சிட்டு வெளியில எடுத்து வச்சிட்டு தான் அவன் உள்ளுக்குள்ள நான் நடமாடி செய்வத கண்டு உள்ள வந்து எடுத்துட்டு போவேன்